இந்த நாள் இனிய நாளாகட்டும். நான் உங்களோட சகோதரி தமிழ் டாரட் முகிரா. இது நம்மளுடைய தமிழ் டாரட் முகிரா சேனல். இந்த சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ போட்டு வீடியோ போடவே முடியாத அளவுக்கு பல வேலைகள். ஸோ அதனால் வீடியோ பக்கத்து வரவே முடியல. இதுக்கு பிறகாவது ஒழுங்காக வாரத்துக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோவாவது போஸ்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முயற்சி பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எந்த முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதாவது இப்போது நிலவக்கூடிய இந்த மழைக்காலமாக இருக்கட்டும், அல்லது இப்போ சமீப காலமாகவே நிறைய பேரோட உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ரொம்ப அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்கோம். இது குழந்தைகளுக்கும் சரி அல்லது பெரியவங்களுக்கும் சரி. ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது இந்த தாந்திரிக பரிகாரங்கள் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. ஸோ இந்த மாதிரி சின்ன குழந்தைகளாக இருக்கட்டும் அல்லது பெரியவர்களாக இருக்கட்டும், வயசு நமக்கு முக்கியம் கிடையாது. எந்த வயதில் எந்த ஜெண்டராக இருந்தாலும் சரி, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுடைய தாக்கம் வந்து இருக்குது, அதாவது குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதாவது நல்ல ஆற்றல் குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ இதை சமன் செய்ய அல்லது சரி செய்ய நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கட்டாயம் தலை குளிச்சுட்டு சிவப்பு நிற ஆடை நீங்கள் உடுத்திக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனுக்கு அபிஷேகங்களுக்கு, அதாவது குறிப்பாக பால் அபிஷேகத்துக்கு கொடுக்கறது நல்லது. கொடுத்துட்டு அது மட்டும் இல்லாமல் செவ்வரளி மாலை வந்து முருகனுக்கு சாத்திட்டு அங்கே முருகன் கிட்ட ஆறு தீபம் போட்டுட்டு மனதார வேண்டிக்கிட்டு, அதுக்கு அடுத்து அதே கோவிலில் நவகிரகங்கள் இருக்கும். நவகிரகத்தில் சிவப்பு ஆடை உடுத்தி செவ்வாய் பகவான் இருப்பாங்க. அந்த செவ்வாய் பகவானுக்கு போய் அவருக்கு நீங்கள் செவ்வரளி மாலை சாத்திட்டு அவருக்கு முன்னாடி துவரம் பருப்பு ஒரு சின்ன ஒரு தட்டோ அல்லது வாழை இலை ஏதோ ஒன்றில் அதை வா அந்த துவரம் பருப்பு பருப்பி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி இரண்டு நல்லெண்ணெய் தீபம் சிவப்பு திரி வச்சு, சிவப்பு திரி கிடைக்காதவர்கள் நார்மலாக நீங்கள் போடுற வெள்ளைத்திரி கூட போட்டுக்கோங்க. போட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு மனதார இந்த மாதிரி என்னுடைய உடலில் வந்து செவ்வாய் பகவானுடைய நல்ல கதிர்கள் வந்து ஆட்சி செய்யணும், நல்லபடியாக உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கூடணும் அப்படிங்கிறத ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ரே பண்ணிவிட்டு அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச ஏழைகளுக்கு ஒருத்தருக்காவது இந்த துவரை பருப்பை துவரை பருப்பை வந்து தானம் கொடுத்துடலாம். இல்லை வாங்கிக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னா ஆடு வச்சுருக்காங்க இல்லையா, ஆடு வச்சுருக்கிறவங்களுக்கு கொண்டு போயிட்டு நீங்கள் இதை கொடுக்கலாம். ஸோ அப்போ அவங்க ஆட்டுக்கு இதை உணவாக பயன்படுத்திக்கிட்டாலும் சரி அல்லது அவங்க சாப்பிட்டாலும் சரி, உங்களுக்கு நல்லாகவே இது வந்து உங்கள் உடலில் இருக்கக்கூடிய மாற்றங்களை உங்களால் உணர முடியும்.
அதே போல் கட்டாயம் உங்களுடைய செவ்வாய்க்கிழமை அந்த நாளில் kanda sasti kavasam நீங்கள் உட்கார்ந்து ஒரு முறையாவது படிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இது ரொம்ப சின்ன குழந்தை, கை குழந்தை, இன்ஃபேன்ட் பேபிஸ் அந்த மாதிரி இருக்குது. இப்போ அந்த குழந்தைங்க படிக்க முடியாதே அப்படின்னா அவர்களுக்கு அருகில் அதை ப்ளே பண்ணி விட்டுட்டு குறைந்தபட்சம் அதோட அதிர்வலைகள் அந்த குழந்தைகளோட உடம்புல அந்த கிரகிக்கிற அளவுக்காவது நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதே தான் வயதில் ரொம்ப முதியோர்களுக்கும் படிக்க முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு அதை பாடலாக கேட்டுக்கலாம். படிக்க முடியும் அப்படின்னா அமர்ந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் இதை படிக்கும்போது உங்கள் உடலில் மெல்ல மெல்ல மாற்றங்கள் வர்றது அப்படிங்கிறத கண்கூடாவே உங்களால் உணர முடியும். ஸோ இதை வந்து தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செஞ்சுட்டு வரணும். செவ்வாய்க்கிழமை கறி சாப்பிட்றத முற்றிலும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இன்னும் கூட ரொம்ப நன்மை பண்ணும். ஸோ இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. கட்டாயம் ரொம்ப ரொம்ப சீக்கிரமான காலகட்டத்திலேயே உங்கள் உடலில் வந்து ஒரு எனர்ஜி ஃப்ளோ வந்து ஆகிறது, முன்ன மாதிரி மச மசன்னு இருக்கிறது, அந்த சோம்பல் குணம் இதெல்லாம் மாறுறத கண்கூடாவே உங்களால் உணர முடியும். செவ்வாய்க்கிழமை நீங்களும் சிவப்பு நிற ஆடை தான் உடுத்திக்கணும். அது வந்து வெறும் வேஷ்டி அல்லது சட்டையாக இருக்கலாம், அல்லது தாவணி, ஷால் ஏதாவது ஒன்றில், மொத்தம் முழுசாக ரெட்டாக இருக்கணும்னு சொல்லலை, ஏதாவது ஒன்றில் சிவப்பு வர்ற மாதிரி நீங்கள் அணிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு இது சக்ஸஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றிகள்.